உலகெங்கும் வாழும் தமிழ்ச்சந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லது சொல்வோம் எனும் நமது வலையொலி வழியாக திருப்பாவை பாசுரங்களை நாம் தினம்தோறும் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இருபத்தி ஏழாவது பாசுரத்தை இன்று பார்ப்போம். திருப்பாவையில் உள்ள முப்பது பாசுரங்களில் மிகவும் விசேஷமான பாசுரம் இருபத்தி ஏழாவது பாசுரம். இந்த பாசுரத்தின் அடிப்படையில் கூடாரவல்லி என்ற பெயரில் வைணவத்தலங்களில் ஒரு வைபவமே நடைபெறுகின்றது. மார்கழி நீராடி பாவை நோன்பு இருக்க விரும்பிய ஆண்டாள் நோன்பு இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை இரண்டாவது பாசுரத்தில் மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்றெல்லாம் கூறும் ஆண்டாள் இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் விரதம் பூர்த்தியான மகிழ்ச்சியில் தங்களுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்கும் என்று விவரிக்கின்றாள். இதோ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த இருபத்தி ஏழாவது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் வழியாக ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இத்தனையும் நாங்களாக அணிந்து கொள்ள மாட்டோமாம், நீயும் நப்பின்னையும் தான் எங்களுக்கு அணிவிக்க வேண்டும் என்றும், மேலும் எங்களுடன் நீயும் நப்பின்னையும் சேர்ந்து பால் சோறு முழுகும்படி நெய் சேர்த்து பாலும் நெய்யும் முழங்கை வரை வழிய வழிய உண்ண வேண்டும் என்றும் கூறுகிறாள். கிருஷ்ணனின் அனுகிரகத்தினால் அவனுடனே சேர்ந்து விட்டதை குறிக்கும்படி கிருஷ்ணனுடனும் நப்பின்னையுடனும் என்றும் கூடியிருந்து சுக சௌகரியங்களை அனுபவிப்போம் என்கின்றாள் ஆண்டாள். திருப்பாவையில் இந்த பாசுரமானது கூடி வராத நற்காரியங்களையும் கூடி வரச் செய்வதாகும். அதன் காரணமாகவே இந்த பாசுரத்துக்கு உரிய நாளில் ஆலயங்களில் கூடாரவள்ளி வைபவம் நடைபெறுகின்றது என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. திருப்பாவையில் மிகவும் விசேஷமான இந்த பாசுரத்தை பாராயணம் செய்தால் திருமணம் கூடி வராதவர்களுக்கு திருமணம் விரைவில் கூடி வருவதாக தொன்று தொட்டு நிலவி வரும் பக்தி பூர்வமான நம்பிக்கையாகும். மேலும் நமக்கு எதிரிகள் என்று யாருமே இருக்க மாட்டார்களாம். ஆகையால் மார்கழி மாதமாம் மாதத்தில் திருப்பாவை பாசுரத்தை பாடி இறைவனை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.